என்ன கத்துறீங்க?
இல்ல, மாண்புமிகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்,
என்ன ஏங்க இன்ன வரை பேரவைத் தலைவரை நீங்க பதில் சொல்லிட்டீங்க. எல்லாம் மந்திரி மந்திரி சொல்ற பதில் நீங்களே சொல்லிட்டீங்க.
நான் பதில் சொல்லல. நீங்க இப்ப ரெண்டு பேரும் பேசுறதையும் நான் சொல்லியிருக்கேன்.
இப்படிதான் சொல்றேன். நீங்க அலட்சியமா இருந்த காரணத்தினால்தான் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. நீங்க முன்
இந்த இடத்துல கூட ஆளுங்கட்சி அதுக்கு சாதகமான ஒரு வார்த்தைய எழுதல, பேசல.
நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
நிறைவா
நான்கு பேரவைத் தலைவர்களே, அந்த நிறுவனத்திற்கு ஆதாரமாக இருக்கணும். எங்களுக்கு அச்சம் ஏற்படுது. ஏன்னா பத்து மாசம் கிடப்புல போட்டிருக்கீங்களா? என்ன கத்துறீங்க?
இல்ல, மாண்புமிகு
பேரவைத் தலைவர்களை, இது ஆரம்ப கால கட்டத்திலேயே நடவடிக்கை எடுத்தலாம், தடுத்து நிறுத்திருக்கிறதா தான் சொல்றேன். என்ன என்ன ஏங்க இன்ன வரை
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், இல்ல
மாண்புமிகு பேரவை மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மறுபடியும் எதிர்க்கட்சி தலைவர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஆரம்ப ஆரம்பத்துக்கு போயிட்டார். இப்போ நான் திரும்ப திரும்ப ஒரு ஒன்றை தெளிவாக சொல்கிறேன். நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் நிச்சயமாக ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வர முடியாது. அது வந்தால் அதை தடுத்தே தீர்வோம். அதான் திரும்ப திரும்ப சொல்றேன். நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற வரையிலே இது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
நன்றி. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்.
நான்கு பேரவைத் தலைவரை எதிர்க்கட்சி என்ற முறையில் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது எங்களுடைய கடமை. அந்த அடிப்படை தான் சொல்றேன். நீங்க அலட்சியமா இருந்த காரணத்தினால்தான் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. நீங்க முன்கூட்டியே சரியான முறையில நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இத அப்பொழுது இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுதான் சொல்றேன்.
இல்ல ரொம்ப இல்ல நீங்க எந்த இந்த ஒண்ணு ஒண்ணு என்ன அனுமதிங்க, எந்த இடத்துல கூட ஆளுங்கட்சி அதுக்கு சாதகமான ஒரு வார்த்தைய எழுதல, பேசல, அலட்சியமும் இல்ல.
இதுல வேற என்ன?
பார்லிமெண்ட்லயும் பேசியிருக்காங்க. நீங்க என்ன நிறைவா ஒண்ணு சொல்ல,
ரைட். இல்ல மாண்பு பேரவைத் தலைவரை நீங்க பதில் சொல்லிட்டீங்க. எல்லாம் மந்திரி மந்திரி சொல்ற பதில் நீங்களே சொல்லிட்டீங்க.
நான் பதில் சொல்லல. நீங்க இப்ப ரெண்டு பேரும் பேசுறதையும் நான் சொல்லியிருக்கேன்.
அப்புறம் பிப்ரவரி இல்ல இல்ல ஒரே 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 நிமிடம்.
நீங்களும் தெளிவா பதிவு பண்ணியிருக்கீங்க. அவை முன்னோர் அவர்கள்,
ஒரே ஒன்று சார், ஒரே ஒன்று.
என்னங்க
மாண்புமிகு முதலமைச்சர் இந்த மாபெரும் சபையில் மூன்று தரம் நான் முதலமைச்சராக இருக்கிற வரையில் மத்திய சர்க்காரே அதை கொண்டு வருகிறது என்று சொன்னாலும் சரி, அதை நான் இங்கு நடத்தவிட மாட்டேன் என்று பிரகடனப்படுத்தி இருக்கிறார். இந்த பிரகடனத்துக்கு பிறகு கூட நீங்கள் சந்தேகிக்கிறீர்கள் என்று சொன்னால், இதை விட நீங்கள் வேதாந்தாக்காவுக்கு நேரடியாக பேசிவிடலாம்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நிறைவா.
நான்கு பேரவைத் தலைவர்களே, அந்த நிறுவனத்திற்கு ஆதாரமாக இருக்கணும். எங்களுக்கு அச்சம் ஏற்படுது. ஏன்னா பத்து மாசம் கிடப்புல போட்டிருக்கீங்களா?